சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து இந்திய அணியின் நட்சத்திர சுழல் பந்து வீச்சாளர் சகலதுறை வீரர் அஸ்வின் ஓய்வினை அறிவித்திருக்கிறார். இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். இந்திய டெஸ்ட் அணியிலே விளையாடுகிற 11 பேரிலே வாய்ப்பு தொடர்ந்து மறுக்கப்பட்டு வந்ததால் தான் அஸ்வின் தனது தன்மானம் சீண்டப்பட்டதாக கருதி திடீரென்று தொடரின் நடுவிலேயே ஓய்வை அறிவித்திருக்கிறார் என்ற செய்திகள் ஒரு பக்கமாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. பொதுவாக இந்த தொடருக்கு முன்னதாகவே அஸ்வின் ஓய்வு பெற நினைத்திருந்ததாகவும், ஆனால் அவருக்கு இந்த தொடரிலே முழுமையாக விளையாடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என்ற அவரது நிபந்தனை ஏற்றுக்கொண்டுதான் ஆஸ்திரேலியா செல்லும் அணியிலே அவர் இணைந்து கொண்டதாகவும் சில தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அஸ்வின் இது குறித்து வெளிப்படையான தகவல் எதையும் சொல்லாத வரையிலே அது ஒரு மர்மமான விஷயமாகவே இருக்க போகிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்தியாவின் போர்டர் கவாஸ்கர் தொடரிலே 3 போட்டிகள் முடிவடைந்திருந்த நிலையிலே அஸ்வின் இடையிலேயே தான் சர்வதேச போட்டிகளிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். இந்த 3 டெஸ்ட் போட்டிகளிலே அஸ்வினுக்கு ஒரு போட்டியில் மாத்திரம்தான் வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதுவும் அணித்தலைவராக ரோஹித் சர்மா மீண்டும் அணிக்கு திரும்பிய பின்னர் அவர் வற்புறுத்தியதன் பேரில் தான் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதாகவும், ஆனால் அணியினுடைய பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கும் அஸ்வினுக்கும் இடையிலே இது தொடர்பிலே ஏற்கனவே முருகல் நிலை காணப்பட்டதாகவும் சில தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. தனக்கு 5 போட்டிகளிலும் விளையாடும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுத்தான் அஸ்வின் இந்த தொடரில் இணைந்து கொண்டார். ஆனால் அதை முன்னதாக ஏற்றுக்கொண்ட இந்திய அணியின் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பின்னர் முதல் போட்டியிலே அவருக்கு வாய்ப்பினை மறுத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் இரண்டாவது போட்டியிலே ரோஹித் சர்மா மீண்டும் அணிக்கு திரும்பிய பின்னர் அவர் பகலிரவு போட்டியாக நடைபெற்ற பிங்க் பால் போட்டியிலே அந்த போட்டியிலே அஸ்வினை விளையாடுமாறு வலியுறுத்தி அவரை விளையாட வைத்ததாக கூறப்படுகிறது. இல்லாவிட்டால் முதலாவது போட்டியுடனே அஸ்வின் ஓய்வினை அறிவித்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்திய அணிக்குள்ளே எடுக்கப்படுகின்ற முடிவுகள் அணியில் இருக்கக்கூடிய பலருக்கும் அதிருப்தி ஏற்படுத்தி இருப்பதாகவும் சில உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உதாரணத்துக்கு அணியினுடைய சீனியர் வீரரான ஜடேஜா முதல் 2 டெஸ்ட் போட்டிகளிலே விளையாடுவதற்கான வாய்ப்பு அவருக்கு வழங்கப்படவில்லை. இதனால் அவர் தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தான் ஜடேஜா மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலே சேர்க்கப்பட்டிருந்திருக்கிறார். பந்து வீச்சிலே பெரிய தாக்கத்தை ஜடேஜா ஏற்படுத்தவில்லை என்றாலும் துடுப்பாட்டத்திலே அபாரமாக விளையாடி இந்திய அணி ஃபாலோ ஆன் ஆவதை தவிர்த்திருந்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அணி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலரால் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு மட்டுமே விளையாடுகிற 11 பேரிலே வாய்ப்பு வழங்கப்படுவதாக சில குற்றச்சாட்டுகளும் எழுந்து வருகின்றன. குறிப்பாக இந்திய அணியிலே சுப்மன் கில் வெளிநாட்டு தொடரில் இதுவரைக்கும் எந்த ஒரு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியதில்லை. ஆனால் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு வழங்கப்பட்டு வரும் அதேவேளை டெஸ்ட் போட்டிகளுக்கு மட்டுமே அணியிலே இணைக்கப்படுகிற சர்ஃபராஸ் கான் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படாமல் மறுக்கப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதே போன்று கம்பீர் மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் சேர்ந்தெடுக்கும் முடிவுகளிலே விராட் கோலிக்கு உடன்பாடு இல்லை என்றும் ஒரு பக்கத்திலே கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோருக்கு அஸ்வினுடைய ஓய்வு அழுத்தம் ஒன்றை இப்போது கொடுத்திருப்பதாக நாம் கருதலாம். ஏனென்றால் சமீபத்திய போட்டிகளில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோரும் தடுமாறி வருவதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அஸ்வினுடைய ஓய்வு என்பது அவர்களுக்கும் ஒரு வகையில் அழுத்தத்தை கொடுத்திருக்கலாம். அவர்களும் விரைவிலே ஓய்வு பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சில தகவல்கள் கூறுகின்றன. ஆனால் இவற்றிலிருந்து அவர்கள் மீண்டு வந்து தங்களுடைய ஆற்றலை மீண்டும் நிரூபிப்பார்கள் என்றும் ஒரு பக்கம் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அடுத்த வருடம் நடைபெறவுள்ள சாம்பியன்ஸ் கிண்ண தொடரை பாகிஸ்தானிலே நடத்துவதில் ஏற்பட்ட குழப்பம் தற்போது தீர்ந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு வந்து எந்த ஒரு போட்டியிலும் பங்கேற்க மாட்டோம் என்று இந்திய அணி நிர்வாகம் அறிவித்திருந்தது. தங்களுக்கு ஹைபிரிட் முறைப்படி போட்டிகளை நடத்த வேண்டும் என இந்தியா கோரிக்கையும் விடுத்தது. முதலிலே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தற்போது அதனை ஏற்றுக்கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. அதற்கு பதிலாக தாங்களும் பதிலுக்கு இனி இந்தியாவுக்கு வந்து எந்த ஒரு தொடரிலும் விளையாட மாட்டோம் என்றும் இனி ஹைபிரிட் மாடல் படிதான் நாங்களும் விளையாடுவோம் என்றும் பாகிஸ்தான் தெரிவித்திருந்தது. பாகிஸ்தானின் இந்த முடிவானது கொஞ்சம் சர்ச்சையை கிளப்பியிருந்த நிலையிலே இரண்டு நாடு கிரிக்கெட் சபைகளும் ஐசிசியோடு ஆலோசனை நடத்தியதில் தற்போது ஒரு முடிவு எட்டப்பட்டு விட்டதாக தெரிய வருகிறது. அதிலே சாம்பியன்ஸ் கிண்ண தொடரிலே இந்திய அணி ஹைபிரிட் மாடல் முறைப்படி பங்கேற்க பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாமல் அடுத்த வருடத்திலிருந்து 2027ஆம் ஆண்டு வரை இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து நடத்துகின்ற தொடர்களிலே இரண்டு அணிகளும் ஹைபிரிட் மாடல் முறைப்படிதான் விளையாடப் போகின்றன. அதாவது 2025 நடைபெறவிருக்கும் மகளிர் உலக கிண்ண தொடர், 2026 நடைபெறவிருக்கும் T20 உலக கிண்ண தொடர் ஆகியவற்றை இந்தியா நடத்தப் போகிறது. இந்த தொடரிலே பாகிஸ்தான் அணி ஹைபிரிட் மாடல் முறைப்படிதான் விளையாடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இரு அணிகளுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சினைக்கு ஒரு தீர்வு வந்திருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இந்தியா பாகிஸ்தானோடு இன்னும் ஒரு நாட்டு அணியையும் சேர்த்து முத்தரப்பு தொடர் ஒன்றையும் நடத்த வேண்டும் என்றும் ICC கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே இந்த ஹைபிரிட் மாடல் என்றால் என்ன என்ற கேள்வி பலருக்கும் எழக்கூடும். ஹைபிரிட் மாடல் எனப்படுவது ஒரு நாடு ஒரு கிரிக்கெட் தொடரை நடத்துகிறது என்றால் அந்த நாட்டிலே அந்த நாடு விளையாடுகின்ற போட்டிகள் நடைபெறும் அதேவேளை அந்த நாட்டுக்கு வந்து விளையாட முடியாத ஒரு நாட்டோடு விளையாடுகின்ற போட்டியிலே அந்த இரு அணிகளும் பொதுவான ஒரு நாட்டு மைதானத்திலே ஆடுகளத்திலே விளையாடும். இதுதான் ஹைபிரிட் மாடல் என்று சொல்லப்படுகிறது. சரி, ஹைபிரிட் மாடல் என்றால் என்னவென்று பார்த்தாயிட்டு இப்போது இந்தியா பாகிஸ்தானத்தோடு மூன்றாவதாக ஒரு நாட்டையும் சேர்த்து முத்தரப்பு தொடர் ஒன்றை நடத்துவதற்கான ICCயின் கோரிக்கைக்கும் இரு நாடுகளும் இப்போது ஒப்புதல் வழங்கியிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த தொடரும் கூட ஹைபிரிட் மாடல் முறைப்படிதான் நடைபெறும் என்று தெரிய வருகிறது. இந்த நிலையிலே வருகிற சாம்பியன்ஸ் கிண்ண தொடரிலே இந்தியா விளையாடுகின்ற போட்டியை எங்கு நடத்தலாம் என்பது குறித்து இப்போது ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. இதிலே துபாய் முதலிடத்திலும் இலங்கை இரண்டாவது இடத்திலும் இருக்கின்றன. இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலே கிரிக்கெட் தொடர் பற்றி ஏற்பட்ட சர்ச்சை இப்போது ஒரு முடிவுக்கு வந்திருப்பது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திதான். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். அதேவேளை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் சில விளையாட்டு தகவல் தொகுப்புகளோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம்.